சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
உள்ளான மனுஷனை வல்லமையால் பலப்படுத்துகிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்து உங்களை பலப்படுத்துவதற்கு ஏதுவாக அவருடைய பிரசன்னத்தை உங்களுக்கு கொண்டு வந்து தேவனுடைய நாம மகிமைப்படுத்தக்கதாய் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உள்ளார்ந்த சுகம், விடுதலை, இந்த ஊழியத்தை நாம் நம்முடைய வாழ்க்கைக்கு பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஊழியத்துக்கான உருவாக்குதலை குறித்த அடுத்த சத்தியத்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறேன். நாம் ஊழியம் பெறுவது என்பது நமக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஊழியத்தை நாம் பிறருக்கு செய்கிறவர்களாய் நாம் எழும்ப வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். அப்போது நம்மை அழைக்கிற ஆண்டவர் நமக்கு ஊழியம் செய்து நம்மை உருவாக்கி மற்றவர்களுக்கு நம்மை கொண்டு ஊழியம் செய்ய விரும்புகிறார் என்பதை அறிந்து கொள்வீர்களானால், ஊழியத்தை செய்வதற்கு நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவை நாம் சிறந்த மாதிரியை பார்க்க வேண்டும். அடுத்து அவர் செய்தது போன்ற அப்படிப்பட்ட உண்மையான நல்ல சாட்சியுள்ள ஊழியம் செய்த தேவ மனிதர்களை நமக்கு சாட்சியை பார்க்க வேண்டும். பணத்துக்காக, வயிற்று பிழைப்புக்காக, தொழிலுக்காக, ஆதாயத்துக்காக, புகழுக்காக, பாராட்டுக்காக, வருமானத்துக்காக என்று சொல்லி எத்தனையோ விதமான ஊழியங்கள், அதெல்லாம் நமக்கு ஒரு மாதிரியாக அல்ல. இயேசு கிறிஸ்து அதற்கு பிறகு வேதாகமத்திலே அநேக பரிசுத்தவான்கள் உங்களுக்கு காணப்படுகிற நற்காரியங்களுடைய ஊழியர்கள், இப்பொழுதும் நல்ல இருதயத்தோடு ராஜ்யத்தின் பார்வையோடு ஊழியம் செய்கிற ஊழியர்கள், இப்படிப்பட்டவர்களெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு கூட வெற்றிகரமான ஒரு ஊழியத்திற்கு சிறந்த மாதிரியாக இருப்பது, திறவுகோலாக இருப்பது எது என்பதை குறித்த காரியத்தை பேச விரும்புகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கையை அமைக்கிற ஒரு நல்ல ஊழியராக நாம் வாழ வேண்டும். கிறிஸ்தவத்தை குறித்த காரியம், கிறிஸ்தவ வாழ்க்கை முறை என்பது உலகத்திலே மிகவும் தனித்து விளங்குகிற ஒன்றாக இருக்கிறது. பெயரிலே மாத்திரமல்ல, அல்லது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பதவிகள், பட்டங்கள், நாம் வைக்கிற விளம்பர போர்டுகள், இவைகளை மாத்திரமல்ல, கிறிஸ்டியன் லைஃப் ஸ்டைல், அந்த வார்த்தையை அழுத்த விரும்புகிறேன். கிறிஸ்தவ வாழ்க்கை முறை என்பது நம்முடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற, கிறிஸ்துவை பின்பற்றுகிறோம் என்பதை அடையாளப்படுத்துகிற, கிறிஸ்துவனுடைய சித்தத்தை நம்முடைய உள்ளத்திலிருந்து பிறருக்கு வெளி கொண்டு வருகிற ஒரு காரியத்தை காண்பிக்கிறதான் அந்த கிறிஸ்தவ வாழ்க்கை முறை. அதற்கு திறவுகோலாக இருப்பது எது என்று சொல்லி நாம் கேட்போமானால், வாழ்க்கையிலே காணப்படுகிற சுபாவங்கள், நமக்குள்ளிருந்து வெளிப்படுகிற நற்குணாதிசயங்கள், நமக்குள்ளே காணப்படுகிற நல்ல நோக்கங்கள், நம்முடைய மனப்பான்மையிலே காணப்படுகிற தெய்வீகமான தேவனை பிரியப்படுத்துவதற்கு ஏதுவான தன்மைகள், இவைகள் எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு திறமைகள் அடுத்து தான். பேச்சு திறமையாக இருக்கலாம், பாடல் திறமையாக இருக்கலாம், அல்லது மற்றவங்களுடைய எப்படி ஒரு காரியத்தை நுணுக்கமாய் அவங்களை நம் பக்கமாய் கொண்டு வரலாம், இது போன்ற நுணுக்கங்கள் எல்லாம் அடுத்து தான் வாழ்க்கை.
தேவனை பிரதிபலிக்கிற, தேவனுடைய இருதயத்தை பிரதிபலிக்கிற, தேவனுடைய தன்மைகளை பிரதிபலிக்கிற, இதைத்தான் கொஞ்சம் ஆழமாக நான் பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். ஆகவே இந்த ஊழியம் தேவை நிறைந்த ஊழியம். உங்களுக்கு அந்த அழைப்பை கற்றுக் கொடுக்கிறனால தான் இது போன்ற சத்தியங்களை கேட்கிற ஒரு இடத்துக்குள்ளே உங்களை வச்சிருக்கிறார். கேட்கிற ஒரு எண்ணத்துக்குள்ளே உங்களை வர வச்சு காலையில் எழும்பி இதை கேட்கணும், மிஸ் பண்ணால் கூட இன்னொரு நாள் கேட்கணுன்ற எண்ணமே இது ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கார் என்பதற்கான அடையாளமாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை பயன்படுத்துகிறார், இன்னும் பயன்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், உங்களை பயன்படுத்த விரும்புகிறார். எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, இயேசு ராஜாவின் நாமத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை நீங்கள் தருவேன் என்று சொன்னீங்கல்ல, அந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையில் உங்களுடைய பிரசன்னத்தில் இந்த வார்த்தைகளை நான் சொல்லி உங்களுடைய பிள்ளைகளை உமக்குள்ள பலனடைய கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஊழியத்திற்கான அந்த அழைப்பின் ஆசீர்வாதத்தை, அபிஷேகத்தை, அனல் மூட்டப்படுகிற காரியத்தை பார்க்க தேவன் உதவி செய்தருளும், நீர் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.